ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மீன் கழுவிட்டு நம்ம கதை கேட்போம். யார் இப்போ நிறைய பேர் வீட்டில் இருப்பீங்க, லேடிஸ் எல்லாருமே. லேடிஸ் வந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் இப்போ எல்லாருமே வந்து ஸ்கூட்டியெல்லாம் ஓட்டி பழகியாச்சு. நம்ம எல்லாம் ஸ்கூட்டியை வந்து ரோட்டில் ஓட்டிகிட்டு போகும்போது ஒவ்வொருத்தங்களும் வந்து எவ்வளவு என்ன சொல்லக்கு எதிரே வாரவங்க எல்லாம் வந்து கேர்ள்ஸ் வந்து ஸ்கூட்டி ஓட்டினோன்னா எந்த மாதிரியெல்லாம் ரியாக்ட் பண்ணணும்னு கண்டிப்பாக ஓட்டியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆப்போசிட் சைடில் வர வண்டி வந்து நமக்கு முன்னாடியே தான் ஏறி வருவான். ஆனால் நம்ம வந்து எப்படி போகணுன்னா நம்ம நம்ம வழியோடு போக முடியாது. இறங்கி குண்டில் சாடி விழுந்து தான் எழும்பி போக வேண்டிய நிலமையில நம்ம இருக்கோம். ஏன்னா வந்து முன்னாடி வாரவங்க வந்து காரில் வந்துடுவாங்க. அப்போ வந்து அது வந்து நம்ம லேடிஸ் வேறு ஓட்டிகிட்டு போவோமா, அவங்க வந்து நம்மளையெல்லாம் வந்து என்ன சொல்லக்கு ஒரு எறும்பு மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு போவாங்க. எங்கேயாவது விழுந்து சாவட்டும், நான் ஏறி தான் போவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஸ்கூட்டி ஓட்டிய கேர்ள்ஸ் எல்லாருமே இதை வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அதை வந்து கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து என்ன சொல்லக்கு டெய்லியுமே நம்ம ரோட்டில் போகிற சமயங்களில் வந்து நிறைய விஷயங்களை பார்க்கும். இதில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்பு வந்துன்னு வைங்க, ஒரு பாய்ஸோ இல்லை கேர்ள்ஸு ஏதாவது ஒரு தப்பு வருது, அதில் பாய்ஸ் எதுங்களும் பண்ணால் கூட பிரச்சனை இல்லை. இதுவே ஒரு பொண்ணு வந்து ஏதாவது பண்ணிட்டா, ஐயோயோ இவ வந்து ஸ்கூட்டியே ஓட்ட தெரியாது, இவ எங்கேன்னு எடுத்துகிட்டு வர ஆள்வளை கொல்லக்குன்னே வாரா அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி நம்மளை வந்து கேவலப்படுத்தக்குன்னே அப்படி ஒரு கூட்டம் இருக்குது. என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுவாங்க நிறைய பேர். அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க, அவங்க வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு அப்படியே மீன் கழுவிட்டு கதையும் கேட்டிருப்பீங்க. கதை இல்லை, இது வந்து உண்மையான ஃபேக்ட்டு தான். அப்படியே மனசில் அடிக்கடி இந்த விஷயங்களெல்லாம் ஓடிட்டே இருக்கும்.